ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் இரண்டு பேருக்கும் நடந்த ஒரு உண்மையான ஒரு லெஸ்பியன் காதல். தயவுசெய்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் தான். அப்போ தான் உங்கள் தம்பியில் உங்கள் கூட வந்து எழுந்து நிற்கும். இல்லைன்னா நான் சாபம் விட்டுருவேன். ஒரு லைக் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, டேரெக்டாக நம்ம வந்து கதைக்குள்ளே போயிடலாம். என்னோடய பேர் வந்து சாந்தி. எனக்கு கிட்டத்தட்ட 42 வயசு ஆகுது. எனக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான் தான். அவனும் கல்யாணம் பண்ணி இப்போ வந்து தனி குடித்தனம் போயிட்டான். என் புருஷன் இறந்து வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நான் ரொம்ப தன்னந்தனியாக இருக்கேன். எனக்கு யாருமே துணை இல்லைன்னு சொல்லிட்டு நான் நிறைய வாட்டி அழுதுருக்கேன். நிறைய வாட்டி வந்து தன் கையே தனக்கு உதவி சொல்லிட்டு ரொம்ப வேலை செஞ்சுட்டே இருப்பேன் நான். பட் இருந்தாலும் வேறு யாராவது இருந்து அவங்க கூட வேலை செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. நான் இருக்கிறது வந்து கடலூர் மாவட்டத்தில் வந்து ஓகையூர் என்ற கிராமத்தில் வந்து நான் வந்து வசிச்சுட்டு வந்துன்னு இருக்கேன். எனக்கு ரொம்ப மன வலியாக இருக்கும். யாராவது பசங்க கூட விளாட்லான்னு பார்த்தா பசங்க ஏதாவது போய் வீடியோ எடுத்துகிட்டு இல்லை யார்கிட்டயாவது மாட்டி விட்டாங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயம். அதனால தான் நான் ரொம்ப நாளாக வந்து ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தால் பொண்ணு கூட சேர்ந்து வந்து நம்ம அப்பா அம்மா விளையாட்டு விளையாட்லான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அப்போ தான் வந்து என் புருஷன் இறந்து வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ வந்து என் பையன் வந்து ஃபாரின் போகிறேன்னு சொல்லிட்டு, அம்மா நான் ஃபாரின் போகிறேன், என் நம்ம மருமகளையும் என் குழந்தையும் நீதாம்மா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. அவன் குழந்தை வந்து ரொம்ப கை குழந்தை, 2 வயசு தான் ஆகுது. மருமகள் வந்தால் மருமகளோட பேர் வந்து விஜி. எனக்கும் விஜி வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அது சின்ன வயசு, கிட்டத்தட்ட 20 21 வயசு தான் இருக்கும். நான் அவள் 18 வயசு இருக்கும்போதே அவளுக்கு கல்யாணம் பண்ணி நான் பார்த்துட்டேன். 21 வயசு தான் இருக்கும். அதுதான் எனக்கு ஷாக்கு, என்னடா இது கல்யாணம் ஆச்சு கொஞ்ச நாள்லேயே என் பையன் வந்து ஃபாரின் போயிடறானே, அப்போனா என் மருமகள் கூட ஒழுங்காகவே விளையாடலையா என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சரி ஓகே போனால் போட்டோன்னு சொல்லிட்டு அவன் ஃபாரின் போயிட்டான் துபாய்க்கு. இப்போ வந்து நானும் என் மருமகள் மட்டும்தான் இருக்கோம். ஆனால் நான் வந்து ஒரு நாள் வந்து ரூமில் வந்து பஜனை பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த பஜனை பண்ணும்போது செம்ம பெயின், செம்ம வலி. அதனால் கத்திட்டேன் நான். கத்திட்டு இருந்து என் மருமகள் வந்து ஜன்னல்லேருந்து எட்டி பார்த்துட்டான். அவன் வந்து கேட்டான், என்ன மாமியாரே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டான். இல்லைம்மா என் புருஷனும் இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு விளாட்றதுக்கு யாருமே இல்லை, அதனால தாம்மா நான் வந்து இந்த கேரட் வச்சு விளையாடின்னு இருக்கேன், நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா, என் பையன்கிட்ட சொல்லிடாதம்மா, என் பையன் தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டான். ஏங்க அத்தை நீங்கள் மட்டும் தனியாக விளாட்றீங்க, நீ கூப்பிட்டு நானாச்சும் ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல, எனக்கும் பாருங்கள், எனக்கும் தான் புருஷன் இல்லை, நானும் அந்த ரூமில் வந்து தனியாக உட்காந்து விளையாடின்னு இருக்கேன், நீங்கள் இந்த ரூமில் தனியாக உட்காந்து விளையாடின்னு இருக்கீங்க, ஏன் நம்ம ரெண்டு பேரும் ஏன் சேர்ந்து விளையாடக்கூடாது? இல்லைம்மா சேர்ந்து எப்படி விளையாடணும்னு எனக்கு தெரிலம்மா அப்படின்னு சொல்லிட்டு என் மருமகன் என்கிட்ட சொன்னான். ஏன் அத்தை உங்களுக்கு விளையாட தெரியலன்னா விரல் வித்தை வச்சு விரல் வித்தை பண்ணலாம், கேரட் இருக்குது, இல்லைன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பிளாஸ்டிக் பொருள் இருக்குது, இல்லைன்னா இப்போ ட்ரெண்டே மாதிரி வைப்ரேட்டரே வந்துச்சு அத்தை, அதை வச்சு சூப்பராக பண்ணலாம், சூப்பராக உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் கிடைக்கும், செம்ம விளையாட்டு விளையாடலாம், நீங்கள் ஓகேன்னு சொல்லுங்கள், நான் அமேசானில் நாளைக்கே ஆர்டர் பண்ண சொல்கிறேன், ஆர்டர் பண்ணோன்னே வந்துடும், 2 நாளில் நம்ம ஜாலியாக விளையாடலாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டான்.
சரி ஓகே, என்னென்னமோ சொல்கிறாள் என் மருமகன், ஒருவேளை அட்வான்ஸாக போயிட்டாலோ என்னன்னு தெரில. சரி நானே கேட்டேன், ஏம்மா நீ கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை வேறு பெற்றுக்கிட்டேன் என் பையன் கூட, பட் இருந்தாலும் என் கூட விளாட்றேங்கிற ஏம்மா கேட்டால், எங்கள் அத்தை உங்கள் பையன் ஒரு 2 நிமிஷம் தான் விளாட்றான், அதுக்கப்புறம் சொங்கி போயிடுறான், அவன் கடுப்பு ஏற்றுறான், அதனால தான் அவன் விளையாடுறதே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நானே வந்து காலேஜில் இருக்கும்போது என் ஃப்ரெண்டு கூட விளையாடிட்டே இருந்தேன். செம்ம விளையாட்டு விளையாடுவோம். நானும் என் ஃப்ரெண்டு விளையாடினா அரை மணி நேரம் விளையாடுவோம். அரை மணி நேரம் அப்படியே போதையிலேயே மிதப்போம் நாங்கள் விளையாடுறது விளையாட்டில். உன் புருஷன் உங்கள் பையன் வந்து 2 நிமிஷத்தில் இது தொங்கிடுது அவனுக்கு, அவனால் விளையாடவே தெரில, அதனால தான் எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அதனால் நானும் வந்து தனியாக ரூமில் விளையாடிட்டு தான் இருப்பேன் என் புருஷன் வேலைக்கு போன உடனே. இப்போ வந்து பார்த்தா நீங்கள் வந்து தனியாக வந்து விளையாடின்னு இருக்கீங்க, அதை நினச்சி தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு விளையாடாமல் இருக்க முடியாது, உங்களுக்கும் விளையாடாமல் இருக்க முடியாது. நம்ம 2 பேரும் சேர்ந்துக்கிட்டோம்னா நம்ம ஜாலியாக விளையாடலாம் அத்தை, என்ன அத்தை சொல்கிறீங்கன்னு கேட்டால் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அட பாவி, இது தெரியாமல் இவ்வளோ நாளாக ஒரு வருஷமாக என் புருஷன் இறந்ததுலேருந்து நான் தனியாக விளையாடிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாடின்னு இருந்தேன்டா. இப்போ என் மருமகளே வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்கிறான், எதேதோ வைப்ரேட்டருங்கிறா, ஏதோ பிளாஸ்டிக்குங்கிறான். நம்மளுக்கு தெரிஞ்சது கேரட் மட்டும்தான், இல்லைன்னா முள்ளங்கி எடுத்துன்னு வந்து விளையாடின்னு இருப்பேன். அப்படியே இல்லைன்னா மோஸ்ட்லி நான் விரல் வச்சு தான் பண்ணின்னு இருப்பேன். ஏன்னா விரல் தான் எப்போவுமே இருக்கும். ஏன்னா முள்ளங்கி ஒரு சில டைம் இருக்கும், இருக்காது. அதுக்கப்புறம் என் மருமகள் சொல்கிறா, பேனாவில் கூட அடிக்கலாம் இருத்த, விளையாடலாம் இருத்த, சாவியில் வந்து ஈஸியாக ஓப்பன் பண்ணலாம் அத்தை, பூட்டு சாவி விளையாட்டு விளையாடுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்கிறான். எனக்கு என்ன எதுவுமே புரியல. ஏன்னா இந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் எல்லாமே தெரியுது, எப்படி விளையாடணும், எந்தெந்த பொருள் வச்சு விளையாடணும்னு. நான் என் மருமகள் சொல்ல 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 எல்லாத்துக்கும் தலையாட்டு பொம்மை மாதிரி தலையாட்டிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் வந்து நானும் என்னோடய மருமகளும் வந்து சும்மா விரல் வெத்த தான் விளையாடணும். ஏன்னா அவள் வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொன்னான் அந்த வைப்ரேட்டரான பொருள். அது வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். சரி என்ன பண்ணுறது, அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் வந்து நான் போயிட்டு பக்கத்துலேயே வந்து எங்கள் ஊரில் வந்து சந்தை நடக்கும் ஃப்ரைடே ஆனால். அந்த சந்தையில் போயிட்டு வெஜிடபிள்ஸ் வாங்கும் போது வந்து கேரட் வந்து எங்கள் மருமகள்கிட்டையும் நானும் இந்த 2 பேர் தான் போனோம் சந்தைக்கு. நான் சின்ன சின்னதாக வாங்கினேன். என் மருமகள் திட்ட ஆரம்பிச்சிட்டான், ஏன் அத்தை சின்ன சின்னதாக வாங்குறீங்க, பெருசு பெருசாக வாங்குங்க, அப்போ தான் வந்து வலி அதிகமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், இன்ப மகிழ்ச்சியாக இருக்கும் விளையாடும் போது. நீங்கள் சின்ன சின்னதாக வந்துச்சுன்னா உள்ளே போகாது, ஒன்றும் போகாது, உங்களால் வந்து சந்தோஷமாக இருக்க முடியாது அத்தை, நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், இந்த வாட்டி வந்து நான் தான் எல்லாத்தையும் பண்ணுவேன், நீங்கள் வந்து மூடிட்டு வந்து உக்காடுறீங்க, மூடிட்டு இல்லை திறந்துட்டு உக்காடுறீங்க, மற்றதெல்லாம் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மருமகள் தான் கேரட் வாங்குறது என்ன, முள்ளங்கி வாங்குறது என்ன, எதேதோ பொருள் வாங்குறான். எனக்கு ஷாக்கு, ஏண்டியம்மா இதெல்லாம் வந்து நான் சாப்பிட்றதுக்கு தாம்மா வாங்கியிருக்கேன், நீ என்னம்மா விளையாடுறதுக்கு இதெல்லாம் வாங்குவேன்? ஆமாம் அத்தை, இப்போல்லாம் அந்த மாதிரி படம்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா, என்ன அத்தை நீங்கள் வேஸ்ட் அத்தைன்னு சொல்லிட்டு என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டான். சரி விடு, நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சடனாக வந்து என் மருமகள் என்னை வந்து அப்படியே வர்ணிக்க ஆரம்பிச்சிட்டான். அத்தை நீங்கள் வந்து இளமையாக இருக்கீங்க, எவ்வளோ நேரங்க அத்தை நீங்கள் வந்து மாமனார் கூட விளையாடுவீங்க அப்படின்னு கேட்டான். எங்கள் மாமனார்லாம் அந்த காலத்து ஆளுமா, உங்கள் மாமனார் அவர்லாம் அரை மணி நேரம் நின்று பேசுவார், என் பையன் எல்லாம் எவ்வளோ நேரம் தான் ஆடுன்னு, உங்கள் பையன் வேஸ்ட் அத்தை, ரொம்ப வந்து கை வேலை பார்த்துட்டான் போல இருக்குது, 2 நிமிஷத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டேன்றான், அதனால தான் நான் வந்து அந்த வைப்ரேட்டர்லாம் வச்சுன்னு இருந்தேன் அத்தை, எங்கள் ஊரில் இருந்தது சென்னையில், இப்போ இங்கே கடலூர் வந்ததுனால நான் எடுத்துகிட்டு வரல. இங்கே சரி நம்ம விரல் வித்தை பண்ணிக்கலாம் தான் அத்தை எடுத்துகிட்டு வரல, இல்லைன்னா நான் வரும்போது எடுத்துன்னு வந்திருப்பேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டான். அட போம்மா, எடுத்துன்னு வந்துருக்க வேண்டியதுதாம்மா, எனக்கு ரொம்ப நாள் ஆசைம்மா, நீ சொன்னோன்னே எனக்கு ரொம்ப உணர்ச்சி ரொம்ப ஆசை வருதும்மா, இந்த மாதிரி வந்து வைப்ரேட்டர்லாம் வச்சு விளையாடணும்னு சொல்லிட்டு நீ சொல்லி தாம்மா தெரியும். எனக்கு தெரிஞ்சது இந்த பனானாவில் கொஞ்சம் விளையாடி இருக்கம்மா, அப்பப்போ கேரட்டில் விளையாடி இருக்கம்மா, அவ்வளோதாம்மா, நீ தாம்மா புதுசு புதுசாக தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வெளியே நைட்டு வாங்கிட்டு வந்துட்டு சரி நானே சொல்லிட்டேன், ஏம்மா மருமகளை நம்ம வந்து நைட்டில் விளையாடிக்கலாமா, ஏன்னா நானும் கத்துவேன் நீயும் கத்துவேன், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கட்டினா அக்கம் பக்கத்தில் யாராவது தெரிஞ்சிச்சுன்னா ஏதாவது வீடியோ எடுத்துனா பிரச்சனை வந்துடும். அதனால நைட்டு வந்து நம்ம ஏதாவது ஒரு பழைய படத்தை எம்ஜிஆர் படத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு போனேன். நான் நைட்டு நான் போயிட்டு நானே எங்கள் அத்தைக்கு சொன்னேன், அத்தை இதெல்லாம் பண்ணோம் இது இது பண்ணோன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் பிளாஸ்டிக் ஒரு பொருள் எடுத்துன்னு வந்தேன், பெல்ட்டு போடுற மாதிரி. அந்த பெல்ட்டு போட்டுட்டு அது சென்டரில் வந்து கேரட் வச்சுக்கிற மாதிரி கேரட் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பண்ணுறேன் அத்தை, நீங்கள் படுத்துங்க அத்தைன்னு சொல்லிட்டு நான் செம்ம விரல் வித்தேன். விரல் வித்தைன்னு சொல்ல அந்த பிளாஸ்டிக் வித்தை கேரட் வச்சுட்டு செம்ம அடி. எங்கள் அத்தைக்கு அவ்வளோ சந்தோஷம். எங்கள் அத்தைக்கு வந்து சொன்னார், ஏம்மா என் புருஷனும் பண்ணுவார், பட் வந்து இவ்வளோ நேரம் அவர் பண்ண மாட்டார், ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து நின்று பேச முடியாது, கொஞ்சம் நேரம் பண்ணுவார், அதுக்கப்புறம் நான் வேணான்னு சொல்லிவிடுவேன். நீ என்னம்மா இவ்வளோ சூப்பராம்மா பண்ணுறியாம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மான்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் பண்ணி முடித்தோடனே என் மருமகள் அவ்வளோ கட்டி பிடிச்சி முத்தம் விட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, இனிமேல் நம்ம டெய்லி பண்ணலாமா, நம்ம பையனை வேணால் நம்ம வந்து அங்கேயே இருக்க சொல்லிடலாமே, துபாயிலேயே அவன் வேஸ்ட்டு தான், அங்கே ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து அவன் கல்யாணம் பண்ணிட்டு இருக்க சொல்லி, நீ நாள் இங்கே ஜாலியாக வந்து டெய்லி அப்பா அம்மா விளையாட்டு விளையாடிட்டே இருக்கலாமா, என்னம்மா சொல்கிறேன்னு கேட்டதுக்கு என் மருமகளும் வந்து ஓகே ஓகே அத்தை, நீங்கள் சொல்கிறது தான் அத்தை, எனக்கும் இந்த மாதிரி விளையாடுறது தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிடிக்கும். நம்ம பையன் என் புருஷன் வந்து டெய்லி வந்து காசு மட்டும் அனுப்ப சொல்லிடலாம், விளையாடுறது வந்து நம்ம டெய்லி விளையாடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் மருமகளும் டெய்லி இனிமேல் நைட் ஆனால் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துன்னு இருக்கோம். ஒரே மேட்டர் தான், ஒரே கூச்சல் தான் நைட் ஆனால். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது மேட்டர் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.